Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி சுவையான ரோட்டு கடை ஸ்டைலில் கிடைக்கிற மாதிரியே வந்து நம்ம வெஜ் ஃப்ரைட் ரைஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிட்டு ஆயில் நல்லா சூடானது குடமிளகாவை கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை நம்ம சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்ததாக இது கூடவே கொஞ்சோண்டு கட் பண்ண முட்டைக்கோஸ், பீன்ஸ், கேரட் எல்லாத்தையும் போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். உங்களுக்கு என்ன வெஜிடபிள்ஸ் பிடிக்குமோ அதை நீங்கள் போட்டு நீங்கள் சேர்த்து பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 70%க்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஒரு 3 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். காய் வந்து ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி இருந்தால் தான் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். முட்டை நல்லா வேகணும், அந்தளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் வச்சு வச்சிருக்க ரைஸை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நார்மல் ரைஸ் தான், பாஸ்மதி ரைஸ் நீங்கள் போகணும்னாலும் செஞ்சுக்கோங்க. இது வந்து நார்மல் ரைஸில் தான் நாங்கள் பண்ணுறோம். இதே நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ இது கூட மல்லித்தூள், red chilli powder, garam masala எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சோண்டு உப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம சோயா சாஸை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு ஈஸியான டேஸ்ட்டான வெஜ் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிருச்சு. இது கண்டிப்பாக உங்கள் பசங்களுக்கு தான் செஞ்சு கொடுங்க, ரொம்ப பிரியமாக சாப்பிடுவாங்க. ஸ்கூலுக்குனா பண்ணி கொடுங்க. Thank you friends.